தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் சண்முகசுந்தரபுரம் அமைந்துள்ள சிவியர் உறவின் முறைக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோயில் உற்சவ விழா இரண்டாம் நாள் நிகழ்ச்சியாக காலை ஆறு மணிக்கு மேல் வேட்டவராயன் கோவில் இருந்து நகர் வலமாக அம்மனுக்கு காவடி எடுத்தும் பால்குடம் எடுத்தும் அவர்களது நேர்த்திக் கடனை நிறைவேற்றினர். அதனைத் தொடர்ந்து மாலை மூன்று மணிக்கு மேல் அம்மனுக்கு பொங்கல் வைத்தனர் மற்றும் ஐந்து மணிக்கு மேல் குத்துவிளக்கு பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்த சிவியர் உறவின்முறை எஸ் எஸ் புரம் தலைவர் மற்றும் நிர்வாகஸ்தர்கள், வாகன ஓட்டுநர் நல சங்கம், எலக்ட்ரிஷன் நலச்சங்கம், மாதர் சங்கம், மீனவர் நலச்சங்கம், பெயிண்டர் நலச்சங்கம் மற்றும் சிவியர் வாலிபர் முன்னேற்ற சங்கம் மற்றும் பக்க கோடிகளும் திரளாக கலந்து கொண்டு அம்மனின் அருள் ஆசி பெற்றுச் சென்றனர். தேனி மாவட்ட செய்தியாளர் ராகவேந்திரா ராஜா அறிக்கை.